மற்றும் வீர முத்தரையர் நினைவேந்தல் மற்றும் வீர வணக்க நாள் பொதுக்கூட்டத்திற்கு எங்களுடைய அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கக்கூடிய அந்த கிராமத்தினுடைய பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் இளைஞர்களுக்கும் இந்த நிகழ்விலே வரவேற்புரை ஆற்றியிருக்கக்கூடிய மாநில இளைஞரணியுடைய செயலாளர் அருமை தம்பி புதுகை அன்பு அவர்களே, சிறப்புரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய தகவல் தொழில்நுட்பத்துறை பாசறையினுடைய மாநில செயலாளர் தம்பி சிவனேஸ்வரன், செயலாளர் புதுகை காசி, இந்த நிகழ்வை தொடர்ச்சியாக கடும் நெருக்கடிக்கு இடையிலும் கடும் போராட்டத்துக்கும் இடையிலே தம்பி விடாம 13 வருஷமா இதை முன்னெடுத்துட்டு வரான். அதுக்காக அந்த தம்பிக்கு வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கத்தின் சார்பிலும் தமிழர் தேசம் கட்சி சார்பிலும் எங்களுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். பேருரை ஆற்றி அமைந்திருக்கக்கூடிய அருமை தம்பி தலைமை ஒருங்கிணைப்பாளர் குருமணிகண்டன் அவர்களுக்கும் சிறப்பு அழைப்பாளர், செயல்படாத சங்கங்களை செயல்படாத கட்சிகளை செயல்பட வைப்பவர்கள் தமிழர் தேசம் கட்சியினுடைய பொறுப்பாளர்கள், வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய பொறுப்பாளர். எல்லாத்துக்கும் தாய் அமைப்பு எதுன்னு கேட்டா வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கமும் தமிழர் தேசம் கட்சி மட்டும்தான். செயல்படட்டும். ஆனால் தேர்தல் அல்லாத காலங்களிலும் அந்த சகோதரர்கள் செயல்படணும். அதுதான் எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள். தேர்தல் அரசியல் பண்ண வேண்டாம். இந்த சமூகத்திற்கான, இந்த சமூகத்தை நேசிக்கிற அரசியலை நீங்கள் செய்ய வேண்டும். உங்களை பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம், பணிவன்போடு கேட்டுக்கிறோம். 13 ஆண்டுகளை கடந்து இன்னைக்கு இந்த இடத்துல நாம நிற்கிறோம். எதற்காக அரசியல்வாதிகளும் சரி, நம்ம சமூகத்தில் இருக்கக்கூடிய நடுநிலைவாதிகள் ஏப்பா விட்டுட்டு போக வேண்டியதானே, இந்த படுகொலையை எதுக்கு ஞாபகப்படுத்துறீங்க, இது இரு சமூகத்திற்குள்ள ஒரு பிரச்சனையை உருவாக்காதா, அப்படியே கடந்து போயிட வேண்டியதானே, எதற்கு தொடர்ச்சியா இந்த நிகழ்வை நீங்கள் முன்னெடுக்கிறீர்கள் அப்படின்னு கேட்கலாம். ஒரு சமூகத்திற்கு நடக்கிற அநீதிய அவலத்தை சுட்டிக்காட்டினா மட்டும்தான் அந்த அவலம், அந்த அநீதி தொடர்ச்சியாக நடக்காது. வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கம் வருவதற்கு முன்னால் அருமை சகோதரர் லேத்து கண்ணன் படுகொலை செய்யப்பட்டார். வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கம் வருவதற்கு முன்னால் மத்திய தமிழகத்தினுடைய அரசியல் ஆளுமை மாவீரன் ஏவி படுகொலை செய்யப்பட்டார். அதன் பிறகு ஏதாவது ஒரு படுகொலை இந்த மண்ணிலே நடந்திருக்கிறதா அப்படின்னு கேட்டா, இந்த நாள் வரை ஒரு சாமானிய முத்தரையன் கூட பாதிக்கப்படவில்லை, படுகொலை செய்யப்படவில்லை, அவன் அடக்குமுறைக்கு உட்படுத்தப்படவில்லை. அப்ப யார் பாதுகாப்பு? இந்த மாதிரியான நிகழ்வுகளை தொடர்ச்சியா நடத்தி கொண்டே இருக்கிற வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கமும் தமிழர் தேசம் கட்சியும் மட்டும்தான் இந்த முத்தரையர் மக்களுக்கான பாதுகாப்பு அரண். கடந்து போக முடியாது. அவங்க சொந்த பந்தம் மறந்திருக்கலாம், அவர்களுடைய கிராமம் தம்பியை மறந்திருக்கலாம், நாங்கள் மறக்க மாட்டோம். தம்பிங்க சொன்ன மாதிரிதான், ஏன் திருப்பி செய்ய வேண்டியதானே? அதுவல்ல, அது முடியும். அதோட வழக்குக்கு உள்ள போவாங்க, அதுவும் முடிந்துடும். அதுவல்ல, சமூக பணி என்பது இன்னொரு அவலம் தமிழகம் முழுக்க எங்கேயுமே நடைபெறக்கூடாது. அதற்காக தான் நாங்க தொடர்ச்சியா 13வது வருடமா இந்த மண்ணுல நிக்கிறோம். வீரமுத்தரையரா தமிழர் தேசமா நிக்கிறதுக்கு காரணம் அது மட்டும்தான். தமிழகம் முழுக்க எங்கே அநீதி நடந்தாலும் அங்கே வீர முத்தரையர்களா தமிழர் தேசமா நம்ம தம்பிங்க நிப்பாங்க. அதற்கான பயிற்சியை, அதற்கான மன தைரியத்தை நாங்கள் வழங்கியிருக்கிறோம். போன முறை இந்த இடத்துல 50ல இருந்து 80 பேர் தான் இருந்தோம். அதிகபட்சம் நான் சொல்றது 80 பேர். இப்போ குறைஞ்சபட்சம் 250 பேர் இந்த இடத்துல நிக்கிறோம். நம்ம தம்பிகளும் வேற யாரும் கொடிய நடலன்னு வச்சுக்கோங்க, எப்போதும் போல இருந்திருப்பான், சோம்பேறி மாதிரி. இன்னைக்கு தேர்தல் வந்துருச்சு. இந்த 2 மாசம் 3 மாசத்துல தேர்தல். தேர்தல் வருகிற போது இயற்கையாகவே நமது சமூக தலைவர்கள்னு சொல்லிக்கிறவெல்லாம் அவன் மட்டும்தான் தலைவர், லெட்டர் பேட் அமைப்பு, இந்த மாதிரியான விஷயங்களை சொல்லும் போது நம்ம தம்பிக்கும் கொஞ்சம் கோபம் வந்து இன்னைக்கு 250 பேர்த்த இந்த இடத்துல ரெடி பண்ணி வச்சிருக்கான். தொடர்ச்சியா இங்க வழக்கறிஞர் கண்ணனுடைய படுகொலை இதெல்லாம் நடக்கிற போது நாம அந்த பேரணி பொதுக்கூட்டத்தை ஏற்பாடு செய்கிற போது ஆட்சியாளர்களும் அவர்களை படுகொலை செய்ய காரணமா இருந்த ஆட்சியாளர்களும் அவர்களும் இன்றைக்கு இந்த முத்தரையர் சமூகத்தை பார்த்து பயப்படுகிறார்கள். ஒரு சாமானியன் விவசாய கூலி அல்லது கட்டிட தொழிலாளர் கூலியாக இருக்கக்கூடிய ஒரு முத்தரையனை தொட்டால் கூட அங்கே வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கம் வந்து நிற்கும். வக்கீலுக்கு மட்டும் வராது, அரசியல்வாதிக்கு மட்டும் வராது, எல்லாத்துக்குமாக நாங்கள் நிற்போம் அப்படிங்கிறத எதிராளி புரிந்து வைத்திருக்கிறான். அதனாலதான் தொடர்ச்சியா இந்த சமூகத்தின் மீது அடக்குமுறை ஏவப்படவில்லை தமிழகம் முழுக்க. அதற்கு காரணம் நாங்கள். அது ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு வருடமும் நமக்கு நேர்ந்த அவலத்தை சுட்டி காட்டிக் கொண்டே இருப்போம். வெட்டினா வெட்டினா இந்த இடத்துல வச்சு வெட்டினா, ஒரு அரசியல்வாதியை வீட்டுக்குள்ளேயே போய் வெட்டுறான். இதெல்லாம் எதிரினுடைய பலம் அல்ல, நம்முடைய பலகீனம், நம்முடைய பலகீனம். இவரையும் அவரு தெருவுக்கு பக்கத்துல வெட்டி படுகொலை பண்றான். மாவீரன் ஏவி முன்னாள் அமைச்சர், மத்திய தமிழகத்திலே அரசியலை நிர்ணயிக்கக்கூடிய சக்தியாக இருந்த அவரை வீட்டு வாசல்ல வச்சு படுகொலை பண்றாங்க.
இதெல்லாம் எதை காட்டுகிறதுனா, இவனை வெட்டினா, இவனை அடிச்சா, இவனை துன்புறுத்தினா, இவனை பிடிச்சு உள்ள போட்டா கேட்க நாதி இல்லாத காலம். இன்னைக்கு நீ ஒரு கூலி தொழிலாளியை தொட்டா கூட முத்தரையன் தெருவுல நிப்பான். அதுக்கு வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கமும் தமிழர் தேச கட்சியும் தைரியமா தலைமையேற்போம். தைரியம். வெட்டி படுகொலை பண்ணோன்னு ஏவிய முதல்வரிடம் போறப்ப இன்னைக்கு பேசுறான் எல்லாம் ஒருத்தன் இல்ல. அதிமுகவிலிருந்து எங்க அப்பாவால் உருவாக்கப்பட்ட ஒன்றிய செயலாளர், ஒன்றிய பெருந்தலைவர்கள் வருவாங்கன்னு அந்த பையன் காத்திருக்கிறார். அரை மணி நேரம், முக்கால் மணி நேரம் யாரும் வரல. உடனே மைக்கில் அறிவிக்கிறார், வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய தலைவர் செல்வகுமார் தலைமை ஏற்பார். ரெண்டாவது வருஷம் ஏத்த தலைமைய எந்த நாதியும் வராத காலத்துல ஏவினுடைய செல்வாக்கை பயன்படுத்தி ஒன்றிய செயலாளரா ஒன்றிய சேர்மனா இருந்தவெல்லாம் அந்த இடத்துல வந்து நின்று பயப்படுற காலத்துல வீர முத்தரையர்களா அந்த களத்துல நின்றோம். இன்னைக்கு எல்லாம் வரும். தைரியமான ஆளா இருந்தா அன்னைக்கு வந்திருப்ப. முத்தரையன் பயப்பட மாட்டான், பயப்படுபவன் முத்தரையன் அல்ல. அப்ப நீ அன்னைக்கு பயந்துகிட்டு வரல, நீ முத்தரையனானே எனக்கு சந்தேகமா இருக்குன்னு நான் சொல்றேன். முத்தரையன் பயப்பட மாட்டான். நேற்று ஒரு கொலை வழக்குக்கு ஒரு பையனை கூப்பிட்டு பேசுறேன். என்னப்பா உங்க அப்பா கொண்டுட்டாங்க அந்த ஊர்ல அப்படியே சமாதானம் பார்ப்பாங்கிறேன். ஆலம் மரம் மாதிரி இருந்தார் எங்க அப்பா. வசதி இல்லாத பையன், கொத்தனார் வேலை செய்யற பையன். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க தாய்மார்களே, வழக்குல சாட்சி சொல்லாம போறதுக்கு நான் செத்து போயிருவேன், என்னை சாக சொல்றீங்களா? குறைஞ்சபட்சம் எனக்கு நடந்த இந்த அவலத்துக்கு எதிராக நான் நீதிமன்றத்திலே சாட்சி சொல்லுவேன், என்னைய வற்புறுத்தாதீங்க. அப்படி நீங்க வற்புறுத்தினா சாட்சி சொல்லாம மானங்கெட்டு வாழ்றதுக்கு நான் செத்து போயிருவேன்னு சொன்னா அந்த சாமானியன் தான் உண்மையான முத்தரையன். இங்க யார் வேண்டுமானாலும் வரலாம், மரியாதை கொடுப்பேன்னா உன் பிறப்பிலே எனக்கு சந்தேகம் இருக்குதுன்னு சொல்றேன். அது சங்க தலைவரா இருக்கலாம், சாமானியனா இருக்கலாம். பயப்படுற வெட்டி படுகொலை செய்யப்பட்ட போது அந்த மக்களுக்கு ஆறுதலா 15 வருடங்களுக்கு முன்பாக எந்த அமைப்பும் அந்த இடத்துல நிக்கல. காரணம் பயம்.
பயப்படுறவன் முத்தரையன் இல்லடா, உன் பிறப்பிலே சந்தேகம் இருக்குன்னு நான் சொல்றேன். நாங்கள் போய் நின்றோம், பேரணியை தூக்கினோம், இன்று வரையிலே நடத்துகிறோம் மாவீரன் ஏவினுடைய பேரணியை, வீர வணக்க பேரணி. அதே போலதான் சகோதரர் கண்ணனுடைய இந்த நினைவேந்தலையும் இந்த பகுதியில தொடர்ச்சியா நடத்தி கொண்டிருக்கிறோம், தொடர்ச்சியா நடத்துவோம். ஏன்னு சொன்னா கண்ணன் தனிப்பட்ட விவகாரங்களுக்காக படுகொலை செய்யப்படவில்லை. இன்னைக்கு விட்டிருந்தா கவுன்சிலரு, துணை மேயரு, மேயரு இந்த லெவலுக்கு போயிருப்பான் தம்பி. எப்படி அவங்க கிராமத்துல மட்டுமே நடத்தப்பட்ட அந்த இலவச பயிற்சி வகுப்புகளை இந்த மாநகரம் முழுக்க கொண்டு சேர்த்திருப்பார் தம்பி கண்ணன். நல்லது பண்றது தப்பா? நல்லது பண்ணா படுகொலை பண்ணுவாங்களா? இலவசமா பிள்ளைகளுக்கு கல்வி கொடுத்தா கொலை செய்வாங்களா? படிக்கிற பிள்ளைகளுக்கு இலவசமா நோட்டு புத்தகங்களை கொடுத்தா படுகொலை பண்ணுவாங்களா? இது எங்க நடக்குது இந்த நியாயம்? இத பேசாதேன்னு சொல்லாத, அத கடந்து போகாத, மறந்து போகாத, நினைச்சுக்கிட்டாரு நினைச்சுக்கிட்டாரு. அதுதான் இந்த சமூகத்தை உயர்த்தும். திரும்ப செய்ய அப்படி அல்ல, நல்லது பண்ற ஒருத்தனை படுகொலை செய்கிறார்கள்னா அரசியல், முழுக்க முழுக்க அரசியல். இதுல இதை கடந்து போக முடியாது. நாங்கள் கடந்து போக மாட்டோம், மறந்தும் போக மாட்டோம். அந்த நினைவேந்தலை தொடர்ச்சியாக நெஞ்சிலே ஏற்றுவோம். இங்க மாத்திரமல்ல, இந்த மாவட்டம் முழுக்க, தமிழகம் முழுக்க தம்பியினுடைய படுகொலையை 10 வருடங்களுக்கு முன்பாகவே எல்லா மேடையிலும் பேசியிருக்கிறோம், தொடர்ச்சியாக பேசுவோம். இனி ஒரு சாமானியன் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக நாங்கள் களமாடுகிறோம். அரசியலுக்காக அல்ல. அரசியலுக்காக நாங்கள் எதையுமே செய்ய மாட்டோம். இந்த முத்தரையர் சமூகத்திற்காக மட்டும்தான் நாங்கள் தொடர்ச்சியாக களமாடுவோம். இந்த மக்களுக்கு நடக்கிற அவலத்தை உருவாகுங்க. அவர் விட்டு சென்ற பணி தம்பிகள் தொல்லை கேட்டுக்கிறேன், தொடரணும். அடுத்த வருடம் இதே மேடையிலே பள்ளி படிக்கிற குழந்தைகளுக்கு இலவச நோட்டு புத்தகங்கள் வழங்கப்படும். இதே தொடர்ச்சியாக பண்ணுவோம்.
தொடர்ச்சியாக அதை நாம செய்வோம். இந்த மேடையில மக்களுக்கான நலத்திட்டங்களை இந்த மேடையில நிச்சயமாக தொடர்ச்சியா அடுத்த வருஷத்திலிருந்து வழங்குவோம். ஏல கடந்து போகிற விஷயம் அல்ல இது. தம்பிங்க பேசுகிற போது வரலாற்றை திருடுறான்னா எப்படி நாம சில விஷயங்களை கடந்து போகிற போது பேரரசர் இன்னைக்கு அவனதும்பா, திருமங்கை மன்னர் அவனதும்பா, கண்ணப்ப நாயனார இன்னொரு சமூகம் சொந்தம் கொண்டாடுவான், எல்லாத்தையும் சொந்தம் கொண்டாடுவான். இப்படியே நாம ஒவ்வொன்றையும் கடந்து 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 போகிற போது நம்முடைய களவாடப்படும் எல்லாத்தையும் நாம் கடந்து போக கத்துக்கிட்டோம்னு சொன்னா இந்த மிகப்பெரிய சமூகம் பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையருடைய 1350வது பிறந்த நாளை கொண்டாடி முடித்திருக்கிற மிகப்பெரிய சமூகம் யாருக்கு இருக்கிறது வரலாறு? மிகப்பெரிய சமூகம். இந்த மிகப்பெரிய சமூகம் இந்த தமிழ் மண்ணிலே வீழ்த்தப்படும். அடையாளங்கள் இல்லாமல் இந்த முத்தரையர் சமூகம் அழிக்கப்படும். நீ கடந்து போன எல்லாம் அழிந்தே போகும். கடக்காத, நின்னு, நில், கவனி, செல் அப்படிங்கிற மாதிரி தான். நில், பாரு, ஏன் படுகொலை செய்யப்பட்டான்? ஏன் நாம் பெரும்பான்மையா இருக்க பகுதியில சிறுபான்மை சமூகம் கவுன்சிலர் ஆகிறான், சட்டமன்ற உறுப்பினர் ஆகிறான், பாராளுமன்ற உறுப்பினர் ஆகிறான்? நில்லு, கவனி, ஏன் இது வரல? எல்லாம் கடந்து போவான். நீ கீழே இருந்து மிதிப்பட்டு செத்தே போவ. இதான் நடக்கும். எல்லாம் கடந்து போவான். ரோசம் இல்ல இந்த சமூகத்துக்கு, ரோசம் இல்ல. எதை வேண்டுமானாலும் செய்யலாம். இன்னைக்கு வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கமும் தமிழர் தேச கட்சியும் சத்தியமா இல்லைன்னா பேரரசர் மேல சத்தியமா சொல்றேன், இந்த சமூகத்தை சின்ன பின்னமாக்கி இருப்பான். தமிழகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கட்சி கூப்பிட்டு பேசுற அளவுக்கு பெரிய சமூகம் அப்படிங்கிறத தமிழகம் முழுக்க அடையாளப்படுத்தியது யார்? முத்தரையர்னா எங்க சீட்டு கொடுப்பாங்க? திமுகவிலையும் அதிமுகவிலையும் திருச்சி. திருச்சியை தாண்டி ராமநாதபுரத்திலும் விருதுநகரிலும் திண்டுக்கல்லிலும் தேனியிலும் வடக்க எடுத்துக்கிட்டோம்னா வேலூர்லையும் திருவள்ளூர்லையும் முத்தரையர்கள் இருக்காங்கிறத அடையாளப்படுத்தியது யாருன்னா வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கமும் தமிழர் தேசம் கட்சியும் மட்டும்தான் அடையாளப்படுத்தணும். தம்பிகளுடைய களப்பணி மாநாடு ஒரு 3 லட்சம் பேர் கலந்துக்கிற மாநாடு வெற்றிகரமா இன்னைக்கு நடத்தி முடித்திருக்கிறோம். தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளாம் திரும்பி பார்க்கின்ற வகையில அந்த மாநாடை திராவிட கட்சிகளுக்கு நிகரா அந்த மாநாடை நடத்தி காட்டியிருக்கிறோம். இதெல்லாம் யாரால் முடியும்? தமிழகம் முழுக்க அமைப்பை, தமிழகம் முழுக்க இந்த மக்களை சந்தித்து இந்த மக்களுடைய அவலங்களை வீதிக்கு கொண்டு வந்து ஆர்ப்பாட்டம் போராட்டம் செய்கின்ற வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தாலும் தமிழர் தேசம் கட்சியால் மட்டும்தான் முடியுமே தவிர லெட்டர் பேட் வச்சிருக்க கட்சியாலாம் முடியாது, பணம் வச்சிருக்க கட்சியாலாம் முடியாது. பணத்தை வச்சு ஆளு சம்பளம் கொடுத்து வேலை செய்யற அமைப்பால முடியாது, காரை கொடுத்து வேலை செய்யற அமைப்பால முடியாது. யாரால் முடியும்? இந்த சமூகத்தை நேசிக்கிற தம்பிகளை உருவாக்க, இந்த சமூகத்தை நெஞ்சில சுமக்கிற நேசிக்கிற வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தாலும் தமிழர் தேசம் கட்சியினுடைய பொறுப்பாளர்களால் மட்டும்தான் முடியும். ஆகவே எங்களோடு இருங்கள், தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்கள். இதோட 3வது மாநாடு நடத்தணும் திருச்சியில, பிரம்மாண்டமா மாநாடு. இதே போல மாநாடை மட்டும் நடத்திட்டு போற ஆள் இல்லை. எங்கேயாவது இந்த மக்களுக்கு அவலம்னு சொன்னா தமிழ்நாடு முழுக்க போய் களத்துல நிற்கிற தம்பிகளையும் உருவாக்கி இருக்கிறோம். ஆகவே தொடர்ச்சியாக இந்த நினைவேந்தல்ல இருப்போம். நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்வாக இந்த நிகழ்வு இனி வரும் காலங்களில் இருக்கும். கடந்து போகாதீங்க. பக்கத்து வீட்டில் ஒரு பிரச்சனைனா அவன் வீட்டில் தானே பிரச்சனை, நமக்கு என்ன? அடுத்த தெருவில் தானே பிரச்சனை, நமக்கு என்ன? நம்ம சித்தப்பா பெரியப்பா பாதிக்கப்படலையே, நமக்கு என்ன? நம்ம மாமா மச்சான் பாதிக்கப்படலையே, நமக்கு என்ன? நமக்கு என்ன நினைச்சீங்கன்னா அடுத்த வாரம் ஓ வீட்டுல வந்து நிற்கும் பிரச்சனை. தெரிஞ்சுக்கங்க. திருச்சி மாவட்டத்திலிருந்து நாங்க பார்க்கணும் இந்த நிகழ்வுல கலந்துக்கிட்டோம். அவங்க யாருமே தம்பி கண்ணனை பார்த்ததில்லை, செல்வகுமார் உட்பட தம்பி கண்ணனை பார்த்ததில்லை, பேசுனதில்லை. ஆனா ஏன் நிக்கிறேன்னா அவர்கள் இந்த சமூகத்திற்காக ஏதோ ஒரு நல்லதை பண்ணிருக்காங்க கண்ணன் தம்பி.
ஏதோ ஒரு நல்லதை மாவீரன் ஏவி பண்ணியிருக்காருயா. அதனால தான் வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கமும் தமிழர் தேசம் கட்சியும் நிற்கிறோம். இந்த பணியில பேசுறோம். நாங்க பேசுகிற போது 200 பேர் உட்கார்ந்து கேட்கிற அளவுக்கு ரெடி பண்ணியிருக்கோம். ஏதோ ஒரு சமூக பணி, இந்த சமூகம் சார்ந்து தம்பி கண்ணன் சிந்தித்திருக்கிறார். அதனால மட்டுமே நாங்கள் இந்த வீர வணக்க நாள் பொதுக்கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இல்லைன்னா எப்படி நடத்த முடியும்? இப்போ ஒரு சங்க தலைவர் இருக்காருன்னு சொன்னா, தம்பி குடிச்சுக்கிட்டே இருக்காருன்னா அவன் செத்து போனா வீர வணக்க நாள் பொதுக்கூட்டமாக நடத்துவோம்? போதையில போய் எங்கேயோ விழுந்து செத்து போயிட்டான்பா அப்படின்னு கடந்து போயிடுவோம். அவனுக்கு நடத்த முடியுமா? தம்பி இந்த சமூகம் சார்ந்து சிந்தித்திருக்கிறார். நீங்களும் நீங்கள் பிறந்த இந்த முத்தரையர் சமூகம் சார்ந்து தயவு செஞ்சு சிந்திங்க. எனக்கு என்ன, இன்னைக்கு எனக்கு வேலை முடிஞ்சிச்சு, மிருகம் தான் அதை பண்ணும். இன்னைக்கு எனக்கு உணவு கிடைச்சிருச்சு போதும் அப்படின்னு ஒரு மிருகம் இன்னொரு மிருகத்தை அடிச்சு சாப்பிடும். அது மாதிரி அல்ல, நாம் மனிதர்கள், அன்பானவர்கள். அது முத்தரையர்கள் பாரம்பரியம் மிக்கவர்கள். முத்தரையர்கள் பெரும்பான்மையாக வாழுகிற கிராமத்துல சிறுபான்மை சமூகம் எல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லாம வாழலாம். எங்கேயுமே வழக்கு இருக்காது. அடுத்த சமூகத்தை அடக்கி ஒடுக்குகிற சமூகம் அல்ல இந்த முத்தரையர் சமூகம். எந்த சமூகமா இருந்தாலும் சரி, அவர்களை அன்போடு அரவணைக்கிற சமூகம் இந்த முத்தரையர் சமூகம். ஞாபகம் வச்சுக்க, உங்களுக்கே தெரியாது அது. எல்லாத்தையும் அரவணைக்கிறோம். நாம பிறந்த சமூகத்தையும் அரவணைக்கணும். தயவு செஞ்சு பக்கத்து வீடுகளை, பக்கத்து தெருக்களை போய் பாருங்க. அவர்களுக்கு ஏதாவது ஒன்றுனா அவர்களுடைய பிரச்சனையில நீங்க நின்னுங்க. நிச்சயமா அவர்கள் நம்மோடு இருப்பார்கள். ஒற்றுமையோடு வாழ்வோம். நமக்கான அரசியலை வென்றெடுப்போம். இனி ஒரு கண்ணன், இனி ஒரு மாவீரன் ஏவி இந்த சமூகத்திலே படுகொலை செய்யப்படக்கூடாது என்பதற்காக தான் இந்த வீர வணக்க நாள் பொதுக்கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். சாமானியன் கூட பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக தான் நாங்கள் களத்திலே நிற்கிறோம். தொடர்ச்சியாக நீங்கள் ஆதரவு கொடுங்கள், நமக்கான அரசியலை நாம் உருவாக்குவோம் என்று சொல்லி இந்த நிகழ்விலே கலந்து கொண்ட அத்துணை தாய்மார்களுக்கும் பெரியோர்களுக்கும் வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கத்தின் சார்பிலும் தமிழர் தேசம் கட்சி சார்பிலும் எங்களுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.